அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்துமைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்கிற உயர்ந்த அனுஷ்டானத்தை திருப்பாவையிலே 6வது பாசுரம் தொடங்கி 15வது பாசுரம் வரை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டி கொடுக்கிறாள் கோபிகா பாவனையிலே. அதிலே இந்த பாசுரம் 10வது பாசுரம் நோற்றுச் சுவர்க்கம் என்கிற பாசுரத்திலே எழுப்பப்படக்கூடிய ஒரு கோபிகை, அவளுக்கு இருக்கக்கூடிய உத்தமமான ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்னவென்றால், இவள் நோத்து சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் செய்ய வேண்டியவைகளையெல்லாம் செய்து முடித்தவளே அப்படின்னு தெரிவிக்கிறாள். என்ன செய்ய வேண்டியது? எம்பெருமானை ஒருத்தர் பத்தி விட்டாரானால் இனிமேல் அவருக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்று ஒன்றுமே கிடையாது. அதுதான் சித்தோபாய நிஷ்டர் வைபவம்னு சொல்லுவோம். எம்பெருமானை அடைவதற்கு உபாயங்கள், சாத்தியோபாயங்கள், சித்தோபாயங்கள் என்று ரெண்டு ரெண்டாக காட்டுவார். சாத்தியோபாயம் என்னால் நாம் நம்முடைய முயற்சியாலே கஷ்டப்பட்டு சாதிக்கக்கூடிய வழிகள், அது ரொம்ப கஷ்டம். எம்பெருமானை அடைவது, அந்த வழி மூலமாக எம்பெருமானை அடைவது மிகவும் சிரமம். சித்தோபாயம்னு சொன்னால் சித்தமாக, எப்போ சித்தமாகனால் நமக்கு பலன் கொடுப்பதற்காகவே அவன் சித்தமாக இருக்கக்கூடிய உபாயம் எது என்னால் அது எம்பெருமானே தான். அந்த எம்பெருமானையே நாம் நேரே பற்றிவிட்டால் அதுக்கப்புறம் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன ஒன்றுமே கிடையாது. அவன் வந்து நம்மை ரட்சிப்பான், அவன் வந்து நம்மை கை கொள்வான் என்கிற அந்த உறுதி மட்டும் நமக்கு இருந்தால் செய்ய வேண்டியது என்ன எதுவுமே நமக்கு கிடையாது. இந்த விஷயத்தை உணர்ந்த ஒரு கோபிகையைத்தான் இந்த பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். நோத்து சுவர்க்கம் புகுகின்றவம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார் நாத்தத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போத்த பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோத்து முனக்கே பெருந்துயில் தாம் தந்தானோ ஆத்த வனந்தலுடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். இங்கே எழுப்பும் பொழுது அடையாளம் சொல்றது இல்லை. முதல் மூன்று பாசுரங்களிலே அடையாளம் சொல்லி எழுப்பினார்கள், பொழுது விடிந்து விட்டது என்று. 9வது பாசுரம் முதல் இனிமேல் அடையாளம் சொல்வது என்பது கிடையாது. இனிமேல் 13வது பாசுரத்திலே தான் மறுபடியும் பொழுது விடிந்ததற்கான அடையாளம் வரப்போகிறது. இங்கே நேரே அந்த கோபிகையை எழுப்புகிறார்கள். என்ன சொல்லி எழுப்புகிறார்? நோத்து சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நோற்று என்னால் நாங்களெல்லாம் நோன்பை தொடங்க வேண்டும், அதாவது நோன்பை நோற்க வேண்டும் என்று இப்பொழுதுதான் தொடங்கி இருக்கிறோம். ஆனால் நீ நோன்பை ஏற்கனவே முடித்து விட்டாய். அது என்ன, அவள் மட்டும் என்ன தனியாக ஒரு நோன்பை முடித்து விட்டாளான்னு? இவர்கள் நோற்காத நோன்பை என்ன அவள் நோற்று முடித்து விட்டாள் என்னால், எந்த ஒரு விஷயத்தை செய்தால் எல்லா விஷயம் செய்ததாக ஆகிவிடுமோ அந்த விஷயத்தை செய்து விட்டாள். இந்த கோபிகை இருக்கிறாளே, உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிற கோபிகை, அவளுடைய வீடு எங்கே இருக்கிறதுனால் கண்ணனுடைய வீட்டுக்கு அப்படியே பக்கத்து வீட்டில் இருக்காளாம். நடுவிலே கண்ணனுக்கும் இவளுக்கும் ஒரு செவுரு தான் இருக்கிறது. அந்த செவுரை கூட அவள் என்ன பண்ணிட்டான்னா, செவுரை தள்ளிட்டா, இடிச்சிட்டாளாம். ஏன்னா இவள் அங்கேருந்து வருவதற்கும் அவன் இங்கிருந்து இங்கே வருவதற்கும் இந்த சுவர் தடையாக இருக்கிறதுன்னு அந்த சுவற்றை இடித்து விட்டார்கள். அப்போ ரெண்டு வீடும் ஒரே வீடாக போயிடுத்து. கண்ணனை இவள் நேரே பற்றி விட்டாள். இனிமே அவளுக்கு நாங்கள்லாம் கண்ணனை பிரிந்திருக்கிறோம், இந்த நோன்புன்னு ஒரு வியாஜத்தை இட்டு கண்ணனை போய் பார்க்க முடியுமா, கண்ணனோடு பேச முடியுமா என்று எப்படி துடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீ பக்கத்து வீட்டுக்காரி, உனக்கு கண்ணன் நீ இட்ட வழக்காயிருப்பான், நீ வான்னா வருவான், போன்னா போவான், பேசுன்னா பேசுவான். அப்படி கண்ணனை நேரே பற்றி விட்ட உனக்கு நாங்கள் பட வேண்டிய கஷ்டங்கள் எதுவும் கிடையாது. அதனால் நீ நோற்றவள், நோன்பு நோற்றவள், செய்த வேள்வியர் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார் பாசுரத்தில். அந்த மாதிரி நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். சுவர்க்கம் என்னால் ஏதோ நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற நரகம் சுவர்க்கம்னு சொல்கிறோமே, அது சுவர்க்கம் இல்லை. சுவர்க்கம்னா சுகானுபவம்னு காட்டுவார்கள். எது சுகானுபவம்? உண்மையான சுகானுபவம் எதுன்னு கேட்டால் சீதா பிராட்டியை கேட்க வேண்டும். யஸ்துவயா சக ஸ்வர்கா, வனவாசத்துக்கு போறேன், நீ வரவேண்டான்னு பெருமாள் சொன்னார். வனத்தில் ரொம்ப கஷ்டம், மிருகங்கள்லாம் இருக்கும், கொடிய விலங்குகள்லாம் இருக்கும், நீ அரண்மனையில் இருமா, இங்கே நன்ன சௌக்கியம் சுகானுபவமாக இங்கே பண்ணி கொண்டிருக்கலாம், 14 வருஷம் டக்குன்னு முடிச்சுட்டு நான் வந்துடுறேன்னு பெருமாள் சொன்னார். ஐயோ, என்ன ஸ்வர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, இது உமக்கு தெரியவில்லையே, நான் சொல்கிறேன் கேளும் என்று சீதா பிராட்டி சொன்னாள். எஸ் துவயா சக ஸ்வர்கா, உன்னோடு கூடியிருத்தல் ஸ்வர்க்கம், உன்னோடு பிரிந்திருந்தால் அது நரகமே தவிர, இதோ அயோத்தியில மாளிகையில் இருந்தால் அது சொர்க்கம் என்றும், காட்டிலே இருந்தால் அது நரகம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய், இது தவறு என்று சீதா பிராட்டி சொன்னாள். அதே ரீதியிலே பார்க்கும் பொழுது இங்கே சொர்க்கம் என்னால் என்ன அர்த்தம்? கண்ணனோடு சேர்ந்து அனுபவம் பண்ணக்கூடியது, அதுதான் ஸ்வர்க்கம். சுவர்க்கம் போகின்ற அம்மனாய்.
ரொம்ப உயர்ந்த வார்த்தையை சொல்லி எழுப்பினார்கள். ஆனால் அவள் எழுந்திருந்து வரவும் இல்லை, ஒரு பதிலும் சொல்லவில்லை. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ எழுந்திருந்து வந்து கஷ்டப்பட்டு வாசலை திறக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு மறுமாத்தம், நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன என்று ஒரு எதிர்வார்த்தையாவது சொல்லக்கூடாதா? என்ன பெரிய வியாக்கியானம் பிரளயமாக பண்றார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். என்ன சொல்றார்? வாசலை செம்மினால் உன்னுடைய வாயையும் செம்ம வேண்டுமோ? வாசலைத்தான் திறக்கவில்லை, மூடிவிட்டாய். உன் வாயை மூடி, ஏன் அதையே ஏன் நீ மூடுகிறாய்? வாயை திறந்து வார்த்தை சொல்றதுக்கு என்ன கஷ்டம்? ஒரு வார்த்தை ஒரு பதில் சொல்லக்கூடாதா என்ன அப்படி வியாக்கியானம் பண்ணி கொண்டு பாவத்தை சொல்லிட்டே போறார். கண்களைத்தான் பட்டினி இட்டாய், காதையும் பட்டினியிட வேண்டுமோ? வாசல் வந்து திறந்தா உன்னை பார்க்கலாம், ஆனால் அதுதான் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை நீ கொடுக்கவில்லை. ஒரு வார்த்தை சொன்னால் உன்னுடைய இனிமையான குரல் எங்களுடைய காதுகளிலே விழுந்தால் அதுவே ரொம்ப இனிமையாக இருக்குமே, அதையும் நீ பண்ணக்கூடாதா? மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார். ஏ நோத்துச்சுவர்க்கம் புகுன்னு அம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திறவாதார். ஓஹோ, இவன் ஏன் வாயை திறக்கலன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா உள்ள கண்ணனோடு சேர்ந்து இவளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். அதனால் கண்ணனோடு இருக்கும் பொழுது நம்ம குரல்லாம் அவளுக்கு கேட்கவே கேட்காது. அதனால தான் அவள் பதில் சொல்லவில்லைன்னு, கண்ணன் இருக்கான் உள்ள, அதனால தானே நீ பதில் சொல்லவில்லைன்னு சொன்னாள். உடனே உள்ளே இருக்கக்கூடிய கோபிகை கொஞ்சம் கோபம் வந்துடுத்து. ஐயோ, கண்ணன் இருக்கான்னு யார் சொன்னா இங்கே? சும்மா நீங்களா நினச்சி கொண்டிருக்கிறீர்களே, கண்ணனெல்லாம் இல்லை, கண்ணனும் இல்லை, ஒன்றும் இல்லை, இங்கே கண்ணன் இல்லைன்னு சொன்னாளாம். ஐயோ, இல்லைன்னு நீ எப்படிமா சொல்ல முடியும்? நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? நாற்றத்துழாய் முடி, கண்ணனுடைய அந்த முடியில இருக்கக்கூடிய திருத்துழாய் அதனுடைய பரிமளம் இங்கே வாசல் வரைக்கும் வீசுறது. இது நீ இல்லைன்னு எப்படி நீ மறுக்க முடியும்? எப்படி நீ சொல்ல முடியும்? நிச்சயமாக அவன் இல்லை, உள்ளே இருக்கிறான் என்பது அவனுடைய திருத்துழாய் மனமே காட்டி கொடுத்து விடுகிறதே, எப்படி நீ இல்லைன்னு சொல்ல முடியும்? அவன் உள்ளே தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாள். உடனே உள்ளே இருக்கக்கூடிய கோபிகை பதில் சொன்னா, உள்ளே இருக்கிறான்னு சொல்கிறீர்களே, வாசல் பூட்டி இருக்கிறது, பூட்டின வீட்டுக்குள்ளே கண்ணனால் எப்படி நுழைய முடியும்? நீங்கள் தான் பார்க்கிறீர்களோ இல்லையோ, வாசல் பூட்டி இருக்கிறதே, எப்படி கண்ணன் நுழைய முடியும்? நீங்களே யோசித்து பாருங்கள்னு சொன்னான். நாராயணன், அம்மா இந்த பூட்டின கதவுக்கு உள்ளே போகிறதா அவனுக்கு பெரிய கஷ்டம். அவன் நாராயணன் ஆயித்தே. நாராயணன் என்றால் என்ன அர்த்தம்? நாரங்களுக்கெல்லாம் அவன் அயனம், இருப்பிடமாயிருப்பவன். நாரங்களை தனக்கு இருப்பிடமாக உடையவன். என்ன உலகத்திலே நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பதார்த்தங்கள், சித்து என்ன அச்சித்து என்னன்னு ஜீவாத்மாக்களுக்குள்ளேயும் சரி, எல்லா வஸ்துக்களுக்குள்ளேயும் அவன் அந்தர்யாமியாக இருக்கிறானே, அப்போ அதனால தானே அவனுக்கு நாராயணன்னு பேர். அப்படி ஜீவாத்மா போன்ற சூக்ஷ்மமான வஸ்துக்குள்ளேயே நுழையக்கூடியவனுக்கு இந்த கதவுக்குள்ளே நுழைந்து இந்த வீட்டுக்குள்ளே வரதா பெரிய கட்டம். நாத்தத்துழாய் முடி நாராயணன் சொன்னாள். அவன் எப்பேற்பட்டவன்? நம்மால் போத்த பறை தரும் புண்ணியன்.
அந்த நம்மால் நாம் போற்றினால், அவனை நாம் பாடினால் என்ன கொடுப்பான்? நமக்கு பறையை கொடுப்பான். அவன் என்ன பண்ணான் ஒரு காலத்திலே? புண்ணியனால் பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தானே தந்தானோ. இத்தனை எழுப்பினாலும் அவள் பதிலே சொல்லவில்லை. உள்ளே இருப்பவள். உடனே வெளியில் இருப்பவர்களுக்கு நல்ல கோபம் வந்து விட்டது. அவனுடைய தூக்கம் இப்படி ஒரு தூக்கமா? சாதாரணமாக நம்ம குழந்தைகளை சொல்லுவோம் ஆற்றுல, இந்த கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியே, கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியேன்னு சொல்லுவோம். அப்படி என்ன அர்த்தம்னா, கும்பகர்ணன் 6 மாதம் தூங்குவான். எழுந்திருந்தா 6 மாதம் முழிச்சுட்டு இருந்தானா மறுபடியும் 6 மாதம் தூங்குவான். எழுந்த ஒரு வாட்டி அவன் தூங்க போனான்னா எழுந்திருக்கிறது 6 மாதம் ஆகும். அப்படிப்பட்ட கும்பகர்ணனையே நீ மிஞ்சி விட்டாயே அப்படின்னு சொல்லணும். அதுக்கு எப்படி சொல்றான்னா, பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் விழுந்த நம்மால் போத்த பரதரும் புண்ணியன் அவன் ராமபிரான், அவனாலே பண்டொரு நாள் முன்னொரு காலத்திலே யமனுடைய வாயிலே விழுந்த கும்பகர்ணன் அவனும் தோற்று உனக்கு பெருந்துயில் தானே தந்தானோ. அவனுக்கும் கும்பகர்ணனுக்கும் இவளுக்கும் போட்டி நடந்ததாம். என்ன போட்டின்னா, யார் அதிகமாக தூங்குகிறார்கள் என்று போட்டி நடந்ததாம். போட்டி நடந்தது. கும்பகர்ணன் 6 மாதம் தூங்கினான். இவள் தூங்கினவள் இருக்காளே, இவள் எப்போ 6 மாதத்துக்கு மேலே இவள் தூங்கிட்டான். கும்பகர்ணனே எழுந்துட்டா, இவள் இன்னும் தூங்கிட்டு இருக்கா. சரி, இவள் எழுந்திருக்கிறதுக்கு 8 மாதம் ஆயிடுச்சு. இவள் எழுந்த உடனே கும்பகர்ணன் பார்த்தான், ஐயோ இவ்வளோ நான் தோத்து விட்டேன் இந்த போட்டியிலே, என்னுடைய பெரிய சொத்தை நான் உனக்கு கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு தானே என்ன பண்ணிட்டான்னா, தன்னுடைய பெரிய சொத்தான அந்த தூக்கத்தை இவளுக்கு கொடுத்துட்டானான். உடனே ஏற்கனவே 8 மாதம் தூங்குறவள் அவனுடைய 6 மாதமும் சேர்ந்ததுன்னா இவள் எப்போ எழுந்திருப்பா, தூங்கினா எப்போ எழுந்திருப்பான்னு நம்மளால் சொல்லவே முடியாது. பெரிய ஒரு பழியை தூக்கி அவள் தலையிலே போடுகிறார்கள். ஏன்னா ஒரு நிமிஷம் இவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு அவள் வரவில்லைன்றதுனால கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கு பெருந்துயில் தானே தந்தானோ என்ன அந்த வார்த்தையை கேட்ட உடனே உள்ளே இருப்பவளுக்கு ரொம்ப கோபம் வந்து கொடுத்து, ஐயோ கும்பகர்ணன் ஒரு நிமிஷம் ஆன உடனே கும்பகர்ணன் மாதிரி தூங்குறேன்னு நான் சொல்கிறீர்கள், அவனையும் மிஞ்சி விட்டேன்னு சொல்கிறீர்களே, தோ எழுந்து வருகிறேன் என்று சட்டுன்னு எழுந்து அவள் சோம்பல் முறித்து வர தொடங்கினாளாம். ஆற்ற அனந்தல் உடையாய், நான் அந்த சோம்பலுக்கு ஒரு மங்களாசாசனம். ஆற்ற அனந்தலுடைய, அனந்தல்னா இந்த சோம்பல், ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே, அருங்கலமேன்னா நல்ல சத்பாத்திரமேன்னு அர்த்தம். பகவானை எப்படி அடைய வேண்டும் என்று அந்த சித்தோபாயமான பகவானை பற்றினவளே அருங்கலமே, நீ வந்து கதவை திறக்க வேண்டும். பகவானை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது எப்படி இருப்பார்கள் எல்லோரும்? காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் என்று கண்ணும் கண்ணீருமாக இருப்பார்கள். அப்படியெல்லாம் நீ வந்து அந்த கண்ணும் கண்ணீருமாக நீ வந்து இங்கே திறக்காமல் தேற்றமாய் வந்து திற. கதவை திறக்க வேண்டும் என்னால் எப்படி வந்து நீ திறக்க வேண்டும்? உன்னை தேற்றிக்கொண்டு திறக்க வேண்டும் என்ன அழகாக இந்த பாசுரத்திலே நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் என்கிற பாசுரத்திலே சித்தோபாய நிஷ்டர் என்று பகவானையே எல்லாமுமாக பத்தின ஒரு அடியவர் ஒரு கோபிகை எழுப்பினார்கள்.
இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் திருக்காட்கரை என்கிற திவ்ய தேசம். மலைநாட்டு திருப்பதிகளிலே இன்னைக்கு அந்த திவ்யதேசத்துக்கு என்ன பேர்னா திரிகாக்கரா அப்படின்னு அவ பேர் சொல்லுவோம். ஏன்னா திருக்காட்கரைன்னு போய் நாம் தேடினால் அந்த பேர் நமக்கு கிடைக்காது. ஆழ்வார் காலத்திலே திருக்காட்கரை, இன்னைக்கு திரிகாக்கரா என்று இந்த கொச்சின் என்கிற நகரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம். அந்த திருக்காட்கரை என்கிற திவ்ய தேசத்தை நம்மாழ்வார் உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்னி என்று 9ஆம் பத்திலே 6வது திருவாய்மொழியிலே ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கிறார். இந்த பாசுரத்திலே உயிரான சொல் நாராயணன் என்கிற சொல். நாராயணன் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எல்லா உலகத்தையும் தான் தாங்குகிறான். ஆனால் அதே சமயம் எல்லாருக்குள்ளேயும் ஜீவாத்மாக்கள் என்ன, அச்சேதனங்கள் என்ன, எல்லாவற்றுக்கும் உள்ளே தான் இருக்கிறான் அப்படின்றது தானே நாராயணன் என்கிற வார்த்தைக்கு நாமத்துக்கு அர்த்தம். அந்த நாமத்தினுடைய அர்த்தத்தை இந்த திவ்யதேச பாசுரத்திலே ஆழ்வார் ரொம்ப ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறார். என்ன சொல்லி தெரிவிக்கிறார்? அருகிலேம் தன்னுள் அனைத்துலகும் நிற்க நெறிமையால் தானும் அவத்துள் நிற்கும் பிரான் பெரிகமழ் சோலை தென்காட்கரை என்னப்பன் சிறியவன் நாருயிருண்ட திருவருளே. தன்னுள் அனைத்துலகும் நிற்க தானும் அவத்துள் நிற்கும் பிரான். அவனுக்குள்ளே எல்லா லோகங்களும் அவனை அண்டி இருக்கின்றன. அவன் என்ன பண்றான்? எல்லாருக்கும் ஜீவாத்மாக்கள் என்ன, அச்சேதனங்கள் என்ன, எல்லாவற்றுக்கும் அந்தர்யாமியாய் அவன் அவைகளுக்குள்ளே உரைகிறான். அப்ப நாராயணன்ற வார்த்தை ரொம்ப ஸ்பஷ்டமான வார்த்தை. இந்த ஸ்பஷ்டமான நாமத்திற்கு ஸ்பஷ்டமான அர்த்தத்தை சொன்னார் இந்த திவ்யதேசத்து பெருமாளை பார்த்து என்ன ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இந்த சித்தோபாய நிட்டர் வைபவம் என்ன இங்கே எழுப்பின கோபிகை அவள் எம்பெருமானையே எல்லாமுமாக பத்தினது தானே சொன்னார். அந்த விஷயத்தை ஆழ்வார் இங்கே தெரிவிக்கிறார் இந்த திவ்யதேச பாசுரத்திலே. வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்னு ஆர் உத்த என்னை ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தான் என்னை முத்த பருகினான் காருக்கும் காட்கரையப்பன் கடியனே. ஆழ்வார் என்ன சொன்னார்? எத்தனையோ நாளாக எம்பெருமானை அனுபவிக்கணும்னு நான் பாரித்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் நானும் அவனும் சந்திக்க நேரிட்டது. வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்னு, உன்னை விழுங்கிடணும்னு நான் காத்து கொண்டிருந்தேன். எம்பெருமானும் என்ன பண்ணான்? ஆழ்வாரை அனுபவிக்க வேண்டும் என்று அவன் பாரித்து கொண்டிருக்கிறான். நான் ஏதோ இப்போ ஒரு 10 நாளாக தான் அவன் மேலே ஆசை கொண்டிருக்கிறேன். ஆனால் அவன் எத்தனையோ காலமாக என்னில் முன்னம் பாரித்து அப்படி இருக்கான் அவன். ரெண்டு பேரும் எதிரெதிர சந்தித்தோம். எம்பெருமானை பார்த்த உடனே நான் என்ன ஆகிவிட்டேன்? அப்படியே உருகிவிட்டேன். அந்த உருகிவிட்டேன் என்னால் உடனே என்ன ஆயிடுத்து? இந்த உருகின எண்ணெய் அவன் பருகினான். ஆர்வத்த எண்ணெய் ஒழிய எண்ணில் முன்னம் பாரித்து தான் என்னை முத்த பருகினான் காருக்கும் காட்கரையப்பன் கடியனே என்று எம்பெருமான் வந்து தன்னை விஷயீகரித்து தன்னை அவன் கை கொண்டு போனான் அப்படின்ற விஷயத்தை ஆழ்வார் தெரிவித்தார். இது அப்படியே சித்தோபாய வைபவம். எம்பெருமானே எல்லாமும் என்று நாம் பற்றி இருந்தால் நாம் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை. நாம் இருக்கிற இடம் தேடி எம்பெருமான் வந்து நம்மை கை கொள்வான். அப்போ எம்பெருமானை பார்த்து நான் உருகினேன் என்று ஆழ்வார் சொன்னாரே, அதே தானே இங்கேயும் சொன்னா, நீ தேற்றமாய் வந்து திற. எம்பெருமானை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காலத்திலே உனக்கு காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் என்று நீ என்ன கண்ணும் கண்ணீருமாக இருப்பாய். அப்படி இல்லாமல் நீ தேற்றிக்கொண்டு பிறக்க வேண்டும், வந்து திறக்க வேண்டும்னு சொன்னாலே அதே நிலைதான் ஆழ்வாருக்கும் ஏற்பட்டது. ஆக இப்படியான ஒத்துமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பாசுரத்திலே குறிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் திருக்காட்கரை என்கிற திவ்யதேசம், கேரள திவ்யதேசம், மலைநாட்டு திவ்யதேசம் என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.